ஆசைப்பட்டு பார்த்தா
ஒரு அழகான பொண்ணு ஆசைப்படி புருஷன் வரட்டுமே. அடி அம்மாடி
ஆயிரம் வாங்கி தரட்டுமே, ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
அடி அம்மாடி ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு ஆசைப்படி புருஷன் வரட்டுமே. அடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே. மாசி மாசத்தில கல்யாணம்
வீதி ஊர்வலம்
மூடு முடிச்சு போட வருத்தி ஓடி வருவாடி.
நான் பார்த்து என்ன கேட்டாலும் அவன்
ஊகுன்னு சொல்ல மாட்டாடி.
நகநட்டு சேல
கேட்ட போது
நினைச்சத போல
கொடுப்பாடி. ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு
ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
அடி அம்மாடி பார்த்தா ஊர்வனக்கு ஆண் பிள்ளை
ஆச்சமா பிள்ளை
கையழகே காலு அழகே கட்டழக தாண்டி
பூ போல என்ன புடிப்பாண்டி,
பசுக்கேன்னு ஒண்ணு கொடுப்பாண்டி.
அழகிடு வேலை கூடி வரும் நாள நினைச்சத போல பாடுபாண்டி.
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான ஆசைப்படி புருஷன் வரட்டுமே.
அழகான பொண்ணு அடியம்மாடி.
ஆயிரம் வாங்கி தரட்டுமே, ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
அடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
புதுசா உங்க அப்பா ஒருத்திய வச்சிருக்காரு
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
வேலைக்கு.
அப்படி சொல்லு. அப்பா புதுசா ஒரு பொம்பளை பிள்ளைய வேலைக்கு சேர்த்திருக்கிறார்.
பெரிய மிசையா இருக்கு.
என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க? அந்த ரொம்ப அழகானவ, அற்புதமானவ, அடக்கமான பொம்பளை பிள்ளை நான் கேள்விப்பட்டேன்.
நானே ஆமாமா அந்த பாருங்க.
வாடி சீக்கிரம்.
அடாடாடாடா, ஆஹா.
என்னடி ஒரு இப்படி எல்லாம் நல்லா இருக்குமாடி?
அம்மா என்னம்மா பண்ணம்மா?
நீ தான் அந்த பொம்பளை பிள்ளையா?
நான் தாம்மா அந்த பொம்பளை பிள்ளை.
அழகு தேவதை நீ தாண்டி.
உங்களோட அழகா இருக்கவங்களோட சேர்ந்துட்டு
என்ன அப்படி சொல்லிக்கிட்ட? நாங்கெல்லாம் என்ன பொம்பளை பிள்ளைய?
அம்மா.
நீ வந்து நின்னா யாராவது எங்களை பாக்குறாங்களா? உன்னைய தான் பார்ப்பாங்க.
ஐயோ அப்படி இல்லம்மா, நீங்க பேரழகு, நான் ஓரளவுக்கு தான் அழகு.
அவளை அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீ தேவலோகத்திலிருந்து வந்து அப்படியே பெண்மணி மாதிரி இருக்கிற.
நான் என்னம்மா அம்மா சொன்னாரும்மா, பருவமடைந்த பெண்களா சேர்ந்து திணைப்புணத்துக்குள்ள காட்டுக்குள்ள காவலுக்கு போகணுமா.
அப்பா ஏதாவது சொல்லியிருப்பாரு. என்ன சொன்னார்? அப்படிதான் என்னகிட்டையும் சொன்னார். பொம்பளை பிள்ளையெல்லாம் தானே இருக்க, ஏன் அப்படி கொண்டாட்டுற?
கொணட்டுறோம்.
குழம்பு வச்சாதான் கொதிக்காம இறங்கும்.
அத்தாடி காவலுக்குப்பா என்ன சத்தியம் பண்ற?
சத்தியமான பொம்பளை பிள்ளைதாம்மா.
நான் தான் பொம்பளை பிள்ளையா தானே உன்னை ஏத்திக்கிட்டோம்.
இவன் நம்ப மாட்டேங்கிறா சும்மா.
அவ நம்ப மாட்றா, நம்புறா நம்பாம போறா, நம்மளுக்கு என்ன?
ஆனா இந்த ஜாக்கெட்டு தைச்ச டெய்லர் யாருன்னு தான் தேடி திரியுறேன். ஜாக்கெட்டு கொக்கிய எங்க எப்படி தைச்சிருக்கேன் பாரு.
அடியே பேசிக்கிட்டு
ஆமா, இது மீசோல ஆர்டர் பண்ணது மாமா.
அத்தாடி இடத்தையில பாக்கல எப்படி இருக்கு தெரியுமா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏமா நினைச்சு பாருங்க, நான் இந்த மாதிரி இருப்பா இல்ல
ஏய் உனக்கு வேற வேலை இல்லையா? இதே இப்ப பொழப்பா இருக்குது. இவனுக்கு நான் எப்படி இருக்கிறா? வந்த வேலையை மறந்துபட்டு வேற எந்த வேலையில தெரியற?
அடுத்து வருவேம்மா. அப்படித்தான்.
வெள்ளிமணிக்கு நெத்தில நல்ல நல்ல சந்தனந்தான், சந்தனத்தை தொட்டதையுமே நெஞ்சத்தில சந்தனத்தான். அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அன்பே நெஞ்ச பறிக்காதடி, உன்னை அள்ளிக்கொள்ள போறே அழகாகத்தான், அள்ளிக்கொள்ள போறே இப்ப மெதுவாகத்தான்.
வெள்ளி மணி கிண்ணத்துல
நல்ல நல்ல சந்தனந்தான்,
சந்தனத்தை தொட்டதுமே
நெஞ்சத்தில சந்தனத்தான். பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனது மாடே, பூ பூத்து பின்தாகித்தான் காயாகி போனவன் நானே. பிஞ்சான நேட காயான வேட அஞ்சாமல் கூரடி நீயுந்தான்.
அப்பாவி மாமா ஆராய்ச்சி வேணாம்.
இப்போது இணைங்க நேரந்தான். மெய்யான நானும் மெய்யாக கூட மேலான பாட ஒன்னாக சேர மரவேணும் ஒரு நேராத சொல்ல மாடே ஒன்ன
அள்ளிக்குள்ள போறே உன அழகாகத்தான்
கொள்ள போறே இப்ப மெதுவாகத்தான்.
வெள்ளி மணிக்கிணத்துல
நல்ல நல்ல சந்தனந்தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சத்தில சந்தனத்தான். வாழும் தேனும் இப்போதுதான் நாக சேர்ந்தது மானே. ஆத்தாழ்வு நேசமெல்லாம் என் கண்கள் பார்த்தது என்று எப்போதும் உன்னை நீங்காது வாழும் அண்ணால கேட்பது நான் தான். குற்றால காத்தும் சங்கீத போடும் எப்போது என்னை போததான். அன்புள்ள நெஞ்சோடு கொஞ்சம் இன்பங்கள் தானே என்னோடு தழுக ஈடுமேல புரியாத ஒரு கேள்வி இல்லை. இப்ப
அள்ளிக்கொள்ள போறேன் உன அழகாகத்தான்.
கொள்ள போறி இப்ப மெதுவாகத்தான்.
வெள்ளி மணி கிண்ணத்துல
நல்ல நல்ல சந்தனந்தான்,
சந்தனத்தை தொட்டதுமே
நெஞ்சத்தில சந்தனத்தான். அடியே ராசாத்தி சிரிக்காதடி,
அன்பே நெஞ்ச பறிக்காதடி.
அள்ளிக்கொள்ள போறே உன் அழகாகத்தான், கிள்ளிக்கொள்ள போறே இப்ப மெதுவாகத்தான். போடு தன்னா நன்னே நானே தன தன நானே, போடு தன்னா நன்னே நானே தன தன நானே. பறவையெல்லாம் வந்துருச்சு.
பறவையெல்லாம் வந்துருச்சு.
ஒரே வரட்ட வரட்டும். அலோலும் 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 சாலோலமே, அலோலோ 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 சாலோலமே அலோலோ. ஓ
இப்படி விரட்டினா பறவை போகுமா? என்னங்க ஐயா, பறவை போகுமா? போகாது. அப்புறம் எப்படி விரட்டினா போகும்? வள்ளியம்மா ஆடினா தான் பறவை போகுமா? அவங்கெல்லாம் காலையிலேருந்து சோறு சாப்பிடலையா, ஆடினீங்கன்னா தான் சாப்பிடுவாங்களாம். அது இந்த மஞ்ச பணியக்காரன் எல்லாம் அதுக்காண்டியே உட்காந்துருக்காரு. பாசமுள்ள பாண்டியர்
பசமுள்ளே பாண்டியரு பட்டு கட்டும் பவலரு நெத்தியிலே வட்டப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமிழா இஷ்டப்பட்டு வாங்கி வாங்க கூறப்பட்டு கட்டழகு பெட்டகமே
தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே.
ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
ஆஹா.
இருமா. ஆ பரவாயில்ல. ஆமாம்மா, போதும். அளவுக்கு மீறினா அமர்ந்து.
சிட்டிகெல்லாம் சீரி பாயும் தாரகளாம் கண்டகரி பறவைகளா காடை கௌதாரிகளா ஆளோளோ ஆளோளோ ஆளோளம் சாலமே ஆளோளம் பறவைகள்லாம் போகாது.
ஆமா. ஆ.